சிவன் ஆலயத்துடைய குடமுழுக்கு முடிந்து முதல் சிவராத்திரி. ஆ, அதனால நீங்க பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாமே ரொம்ப ஆவலா இருக்கிறாங்க. ஏன்னாக்கா சென்ற ஆல வருடம் வந்து பாலாலயம் தான் இருந்தது குடமுழுக்க முன்னிட்டு இருந்ததுனால. அதனால பக்தர்கள் வந்து முழுமையா வந்து நிறைய வந்து திரளா வந்து செய்ய முடியல. இந்த வருஷம் நீங்க பார்த்தீங்கன்னா நாங்க எதிர்பார்க்குற அஹ், அளவுக்கு மேல பக்தர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரத்திலிருந்து முப்பது ஐயாயிரம் வரைக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஆனால் நாற்பதாயிரத்தை தொட்டாலும் அஹ், ஏற்பாடுகள் சிறப்பாகவே முன்கூட்டியே செய்யப்பட்டுள்ளது. முதியோர்கள், ஆஹ், அஹ், சிறப்பு தேவைகள் தேவைப்படுறவங்க அவங்களுக்கு ஒரு தனி ஆஹ், வரி வரிசை இருக்குது. அப்புறம் வந்து பக்தர்கள், பால் குடம் எடுக்காத பக்தர்கள் இறை தரிசனத்துக்கு போகிறதுக்கு அதுக்கு ஒரு சீராக ஒரு குழு ஒரு வரிசை இருக்குது. பால் குடம் இருக்கும் பக்தர்கள் அவர்களுக்கும் வந்து அஹ், எய்துவாக அஹ், நெ- நெரிசல் இல்லாமல் போகிறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இந்த பெரிய கூட்டம் ஆ, ஒரு முப்பத்தி ஐயாயிரம் பேர் கூட்டத்துக்கு நம்ம கிட்ட ஒரு ஆம், இன்றைக்கு முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது தொண்டூழியர்கள் இருக்கிறாங்க. ஆனால் சிவராத்திரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான வேலையை கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சுட்டு.
இப்போ செய்கிறது, இப்போ நம்ம பேக் பண்ணுறோம். இப்போ புளி சாதம் பிரசாதம் நாலு காலமுக்கு வேறு வேறு பிரசாதம் இருக்கும். இப்போ அஞ்சு பானை பிரசாதம் புளி சாதம் இப்போ நம்ம பேக் பண்ணி ப்ரௌன் பேப்பரில் பேக் பண்ணி நம்ம தரோம். இப்போ because கூட்டம் ரொம்ப கூட்டமாக இருக்குது இந்த வாட்டி. ஸோ நம்ம பேக் பண்ணி பேக் பண்ணி மற்ற ஒரு தேர்ட்டி வாலண்டியர்ஸ் இருக்காங்க இப்போ, because நம்ம கூடியாக இருக்குது.
நான் வந்து இங்கே வந்து சிவராத்திரி வர்றதில்ல, முக்கால்வாசி வந்து விநாயகர் கோயிலுக்கு போகிறது. ஸோ இதான் முதல் தடவை வரேன். நல்ல அனுபவம் தான். குயிக்காக போகுது க்யூ க்யூலாம். ஸோ தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கியூ வந்து எம்ஆர்டிலேருந்து போன வருஷம் வந்ததுலேருந்து நாங்கள் இந்த வாட்டி பயந்துட்டு நாலு மணிக்கெல்லாம் ஏஞ்சி கடபடான்னு விறுவிறுன்னு வந்துட்டோம். Because எங்களுக்கு ரொம்ப ஒரிட்டாக இருந்துச்சு. இந்த வாட்டி எம்ஆர்டி தான் நடந்து வர முடியாது, ரொம்ப தூரம், அம்மாவை கூட்டிக்கிட்டு நடந்து வர முடியாது, அம்மா வீல் சேர். அதனால நாங்கள் வந்து இந்த வாட்டி வெள்ளனையாக வந்தோம். இந்த வாட்டி பால் குடத்துக்கு ஒன்று, ரிசீட்டுக்கு ஒன்று, சாமியை பார்க்கறதுக்கு ஒன்றுன்னு தனித்தனியாக வச்சனால எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வெரி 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 ப்ரெசன்ட், ரொம்ப நல்லா இருந்தது. Thank you, thank you, thank you.